Z is equal to 5 minus 2i மற்றும் W is equal to -1 கூட்டல் 3i எனக் கொண்டு கீழ்காண்பவைகளின் மதிப்புகளை காண்க. இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கலப்பு எண்களுடைய கூட்டல் பலன், கழித்தல் பலன், பெருக்கல் தான் நம்ம பார்க்க போகிறோம் இங்கே. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு மொதல் கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மொதல் கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க? Z plus W வந்து கண்டுபிடிக்க நம்மளை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ Z அப்படிங்கிறது என்னது? இங்கே 5 மைனஸ் 2i அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. கூட்டல் W அப்படிங்கிறது என்னது? -1 கூட்டல் 3i அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நமக்கு எப்பயுமே அந்த என்னது, இங்கே மெய்ப்பகுதிகளை வந்து பக்கத்தில் எழுதிக்கலாம். ஸோ இங்கே வந்து 5 இருக்குது, இங்கே -1 இருக்குது. ஸோ 5 மைனஸ் 1. அதுக்கப்புறம் இந்த கலப்பு பகுதிகள் இங்கே -2i, இங்கே கூட்டல் 3i. Okay, so இப்போ 5 மைனஸ் 1 அப்படிங்கிறது என்னது நமக்கு 4. அப்புறம் இங்கே ப்ளஸ் 3i minus 2 அப்படிங்கிறது என்னது? Plus i. So இதுதான் வந்து Z plus W. அடுத்து நாம் இப்போ ரெண்டாவது கணக்கை வந்து பண்ணலாம். ரெண்டாவது கணக்கில் என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா Z minus I W கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இதில் வந்து Z அப்படிங்கிறது 5 மைனஸ் 2i minus i பெருக்கல் W. W வந்து என்னது? -1 கூட்டல் 3i. So இப்போ வந்து இதை நம்ம எழுதிக்கலாம். 5 மைனஸ் 2i. இப்போ மைனஸ் ஐயால் உள்ள கொண்டு போய் பெருக்கலாம். மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு, 1 பெருக்கல் ஐ ஐ. அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் ஐ இருக்குது, இங்கே ப்ளஸ் 3i இருக்குது. ஸோ மைனஸும் ப்ளஸும் மைனஸு, அப்புறம் 3i square. Okay, so நமக்கு இங்கே 5 இருக்குது. ஐ ஸ்கொயரோட மதிப்பு வந்து என்னது? -1 நமக்கு தெரியும். ஸோ ஆல்ரெடி இங்கே -3 இருக்கிறதுனால ஸோ -3 பெருக்கல் -1 அப்படிங்கிறது ப்ளஸ் 3 அப்படின்னு ஆயிரும். அதுக்கப்புறம் இங்கே -2i கூட்டல் ஐ அப்படிங்கிறது என்னது? மைனஸ் ஐயா மாறிடும். ஸோ 5 கூட்டல் 3 அப்படிங்கிறது என்னது? 8 மைனஸ் ஐ. இதுதான் வந்து ரெண்டாவது கணக்கான ஆன்சர். அதுக்கப்புறம் நம்ம மூணாவது கணக்கை பார்க்கலாம். மூணாவது கணக்கில் என்ன கேட்டிருக்கிறாங்க? 2z கூட்டல் 3w கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து இதை ரெண்டால பெருக்க போகிறோம், இதை இசட்டை. ஸோ இசட் வந்து என்னது? இங்கே 5 மைனஸ் 2i கூட்டல் டபிள்யூவை மூணால பெருக்க போகிறோம். 3 பெருக்கல் -1 கூட்டல் 3i. So இப்போ வந்து இதை உள்ளே கொண்டு போய் பெருக்கும்போது ஈரஞ்சா 10 மைனஸ் ஈரெண்டா 4i. அதுக்கப்புறம் இங்கே மூணால பெருக்கும்போது -3 3 பெருக்கல் 3 9 ஐ. ஓகே, ஸோ நமக்கு இங்கே 10ல் 3 போச்சு அப்படின்னா நமக்கு 7. அதுக்கப்புறம் இங்கே -4, இங்கே +9 ஐ. ஸோ இங்கே 9ல் 4 போச்சு அப்படின்னா +5 ஐ. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். அதுக்கப்புறம் நம்ம இப்போ நாலாவது கணக்கு பார்க்கலாம். நாலாவது கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? ZW கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ Z அப்படிங்கிறது என்னது? 5 - 2i பெருக்கல் W அப்படிங்கிறது என்னது? -1 கூட்டல் 3i. Okay, so first நம்ம என்னது இந்த 5 வச்சு ரெண்டு டைம் பெருக்கலாம். அப்போ நமக்கு -5 கிடைக்கும். 5 வச்சு -1 பெருக்கும்போது, 5 வச்சு 3i பெருக்கும்போது +15i கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த -2i வச்சு இதை பெருக்கும்போது -2i வச்சு -1 பெருக்கும்போது நமக்கு +2i கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த -2iயை 3iயால் பெருக்கும்போது நமக்கு -6i² கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே -5 எழுதிக்கலாம். இங்கே -6 ஐ ஸ்கொயனுடைய மதிப்பு வந்து என்னது? -1. ஸோ இங்கே வந்து என்னது? 15i + 2i வந்து என்னது? 17i. Okay, so this is equal to இங்கே -5 + 6, ஏன்னா -6 பெருக்கல் -1 அப்படிங்கிறது +6. ஸோ 6 - 5ங்கிறது என்னது? 1. ஸோ 1 கூட்டல் 17i. So இதை தான் கேட்டிருக்கிறாங்க. இதை நாம் கண்டுபிடிச்சிட்டோம்.